Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ உழைக்க காத்திருக்கிறாய். ஆனால் உனக்கான எதுவுமே கிடைப்பது இல்லை. நீ உழைக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். உனக்கு யாரும் தருவதற்கு ஆள் இல்லை. இதுதான் உன் கவலை. என்ன வேலை வேண்டுமானாலும் செய்யலாம், ஆனால் நமக்கு பணம் வேண்டும் என்று நினைக்கிறாய். பணம் என்ற ஒரு விஷயத்தில் நீ சிக்கிக்கொண்டு தவிக்கிறாய். பணம் என்பது நிச்சயமாக மனிதனுக்கு வேண்டும். அது உன்னிடம் இல்லை. அதற்கான கவலைதான் இப்பொழுது. நிச்சயமாக உனக்கு அது கிடைக்கும். சகல செல்வங்களும் உனக்கு வந்து சேரும். உன் வாழ்க்கையில் தீபம் ஏற்றி வைக்க நான் காத்திருக்கிறேன். தீபத்தை ஏற்றி உன் வாழ்க்கையை பிரகாசமாக்க நான் காத்திருக்கிறேன். இந்த வாராகியை வணங்கி நிதமும் தீபம் ஏற்றிப்பார். உன் வாழ்க்கையில் ஒளி எப்படி தீபத்தின் ஒளியின் போல் பிரகாசமாக இருக்கும். 1000 தீபங்களை ஏற்றி வைத்தால் அந்த இடத்தில் இருளே இருக்காது. அதுபோல் உன் வாழ்க்கையும் மிகவும் சந்தோஷமாக இருக்கும். சகல ஐஸ்வர்யங்களும் உன்னை தேடி வரும். நீ கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. நீ உழைக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கை மிகவும் ரசித்து பார்ப்பதற்கு அழகாகவும் இருக்கும். நீ உழைக்க காத்திருக்கிறாய். என்ன செய்வது? உனக்கான வேலையை தருவதற்கு யாரும் இங்கு தயாராக இல்லை. அதற்காக கவலைப்படாதே. நிச்சயமாக இந்த வாராகி உனக்கான அனைத்தையும் தருவேன். உன் வாழ்க்கை பிரகாசமாக அமைய வேண்டும் என்பதற்காகவே தான் உன் அருகில் இருந்து உன்னை தீபம் ஏற்று என்கிறேன். நிச்சயமாக நீ ஏற்றும் ஒவ்வொரு தீபத்திலும் இந்த வாராகியின் முகம் தெரியும். நிச்சயம் உன்னை காப்பாற்றும் தாயாகவே இந்த வாராகி இருப்பாள். நீ நினைப்பது போல் இந்த வாராகி சாதாரணப்பட்டவள் அல்ல. அதை நீ புரிந்து கொள். நீ உழைப்புக்கு எப்படி வந்து நீ முதலிடம் தருகிறாயோ அதே போல் இந்த வாராகிக்கும் இடம் கொடு. நிச்சயமாக அந்த இடமானது மிகவும் சந்தோஷமாக இருக்கும். உழைப்புக்கு நீயே சொந்தக்காரனாவாய். கவலைப்படாதே. நிச்சயம் உனக்கு அனைத்தும் கிடைப்பதற்கு இந்த வாராகி தவமாய் தவமிருந்து உன்னை பெற்றெடுத்த தாயாக இருப்பேன். நிச்சயமாக உன் தாய் கூட அதை செய்திருக்க மாட்டாள். நிச்சயம் உன்னை காப்பதற்காகவே வாராகி உன் வீட்டிற்குள் வந்து அமர்ந்திருக்கிறேன். நீ மிகவும் பெரிய செயலாக செய்து தோற்றுப்போனாலும் அதையும் மீட்டெடுத்து உன் அருகில் வைப்பதற்கு இந்த வாராகி காத்திருக்கிறாள். உன் வீட்டிற்குள் வந்து அமர்ந்தவள் நான். நீ கவலைப்படாதே. உனக்கான அனைத்தையும் தந்து காப்பாற்ற நான் காத்திருக்கிறேன். பயப்பட வேண்டாம். நீ பயந்து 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 வாழ்க்கையை ஓட்டியது போதும், இத்துடன் முடித்துக்கொள். இந்த பயத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வை. நிச்சயமாக பயத்தை தூக்கி கொண்டே நீ அலையாதே. உழைப்பை தூக்கி கொண்டு அலைந்தவனுக்கு உழைப்பு சொந்தமாகிவிடும். அதேபோல் பயத்தை தூக்கி கொண்டு அலைந்தவனுக்கு பயம்தான் சொந்தமாகும். அந்த பயத்தை சொந்தமாக வைத்து நீ என்ன சாதிக்க முடியும் என்று நினைக்கிறாய்? உறவினர்களையே சொந்தமாக வைத்திருப்பவர்கள் யாருமே பெரிதாக சாதித்தது கிடையாது. அனைவருக்கும் நல்ல உறவும் கிடைத்தது கிடையாது. நல்ல உறவே கிடைத்தாலும் அதை தக்க வைத்து கொள்ளவும் தெரிவதில்லை. அதை போல்தான் நீ பாவங்களை தூக்கி எறிந்துவிட்டு நீ உன் சந்தோஷமான செயல்களை நீ சுமையாக தூக்கிச் செல். அந்த சந்தோஷம் உனக்கு பெரிய சுமையிலிருந்து விடுபட்டு நல்ல அமைதியான வாழ்க்கையை தருவதற்கு காத்திருக்கிறது. தேவையில்லாமல் நீ துயரங்களை மூட்டை கட்டி கொண்டு சுமந்து கொண்டே நடக்காதே. அது உனக்கு ஒரு நேரத்தில் மிகப்பெரிய பாரமாகி உன்னையே அமுக்கிவிடும். நீ இருந்த இடம் தெரியாமல் ஆக்கிவிடும். அது பெரிதாக வளர்ந்துவிட்டால் உன்னால் எதையும் செயல்படுத்த முடியாமல் போய்விடும். அதனால் நீ இப்பொழுதே ஆரம்பத்திலிருந்தே நீ அதை தூக்கி எறிந்துவிட்டு மிகவும் நல்லவளாக வாழ்வதற்கு இந்த வாராகியை வணங்கி துவங்கு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். பிரகாசமாக இருக்கும். உனக்கு ஒரு விளக்கு எரிந்தாலே பிரகாசம்தான். உன் வாழ்க்கையில் 1000 விளக்குகளுக்கு மேல் இந்த வாராகி ஏற்றி வைப்பாள். நீ கவலைப்படாதே. நிச்சயமாக அந்த ஒளி உனக்கு உதவியாக இருக்கும். ஒளிக்குள் இருப்பவனுக்கு கிடைக்கும் சந்தோஷத்தை விட இருளில் இருப்பவனுக்கு எதிலும் கிடைக்காது. நீ அதை புரிந்து கொள். இப்பொழுது நீ இருளுக்குள் மாட்டிக்கொண்டு முழிக்கிறாய். அந்த இருளை விட்டு வெளியில் வா. உன் வாழ்க்கை மிகவும் ஒளியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நீ நினைத்தபடி அனைத்துமே நடக்கும். எப்படி என்று தெரியாமல் நீ முழிக்கிறாய். மிகவும் எளிய வழியில் நீ அந்த கவலைகளை தூக்கி எறிந்துவிட்டு நிமிர்ந்து நல்ல முறையில் வாழ்வதற்கான வழியை பார். நீ சந்தோஷமாக வாழும் நாட்கள் மிக அருகிலேயே இருந்தாலும் உனக்கு அது தெரியாமலேயே உதாசீனப்படுத்தி தள்ளிவிடுகிறாய். அதை நீ இழுத்து பிடித்து வைத்து கொண்டால் நிச்சயமாக உனக்கான காலம் அதுவாகவே இருக்கும். இன்னும் நல்ல நேரம் வரவில்லை என்று வந்த நேரத்தை நீ தள்ளிக்கொண்டே இருக்கிறாய். அது உனக்கு தெரியவில்லை. நீ அதை இழுத்து பிடித்து வைத்துக்கொள். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அனைத்துமே நல்லதாகவே நடக்கும். உனக்கு நல்லது நடக்கும் என்று இந்த வாராகி சொன்னால் நிச்சயம் நடப்பவர்களுக்கு மட்டும்தான் சொல்வாள். நடக்காதவர்களுக்கு தேவையில்லாமல் போய் சொல்வது கிடையாது. ஏனென்றால் நடக்கும் என்று சொன்னாலே வாராகியை சந்தேகமாக பார்க்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாராகி நடக்காதவர்களுக்கு போய் எதையும் தேவையில்லாமல் உளறுவது கிடையாது.
உனக்கு நல்ல நேரம் இருக்கிறது. நிச்சயமாக நல்லது நடக்கும். நீ கவலைப்பட வேண்டாம். சந்தோஷமாக இரு. உன் வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக இருக்கும். உனக்கான காலங்கள் என் கையில் இருக்கிறது. அதை ஒன்று ஒன்றாக நான் உனக்கு தருவேன். அதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் இது. அதை விட்டுவிட்டு நீ தேவையில்லாத குழப்பங்களில் மாட்டிக்கொண்டால் நான் கொடுப்பது உனக்கு தெரியாமலேயே போய்விடும். அதை வாங்குவதற்கு உன்னால் சிந்திக்க கூட முடியாது. நீ எப்போ கொடுக்கிறார்களோ அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அந்த நேரத்தை நீ அலட்சியப்படுத்தி உன் வாழ்க்கையை வீணடித்து கொள்ளாதே. கிடைக்கும்போது அனைத்தையும் தக்க வைத்து கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத கவலைகளையும் தேவையில்லாத சிந்தனைகளுக்கும் போய்விட்டால் எதுவுமே நடக்காமல் போய்விடும். நாம் என்ன வருகிறது நம்மிடம் என்று தெரிந்து கொள்ள முடியாமல் நாம் ஏதோ ஒரு சிந்தனையில் நீ அமர்ந்து விடுவாய். அதை நீ புரிந்து கொள். உனக்கானது உன் அருகில் வரும் பொழுது டக்கென்று பற்றிக்கொள். அதை விட்டுவிட்டு பிறகு திணறிக் கொண்டிருந்தால் நிச்சயமாக அதை பற்றி கொள்ள உன்னால் முடியாமலேயே போய்விடும். உன்னை சோகங்கள் சூழ்ந்து அமுக்கிவிடும். அந்த சோகங்களுக்கு என்றுமே இடம் கொடுக்காதே. சோம்பேறித்தனத்திற்கு இடம் கொடுக்காதே. அது உன்னை வாழ விடாது. நிச்சயமாக அது உன்னை கீழே தள்ளிவிடும். அதை விட்டுவிட்டு நீ சந்தோஷமான செயலுக்குள் வா. சந்தோஷமான நிகழ்வுகளை நடத்து. சந்தோஷமானவர்களுடன் சேர்ந்து வாழு. பிறகு பார் உன் வாழ்க்கை எவ்வளவு பிரகாசமாக இருக்கும் என்று. நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். அதை விட்டுவிட்டு ஏதோ ஒன்று கிடைக்கும் என்று நீயாக போனால் அதுவும் கிடைக்கவில்லை என்றால் தேவையில்லாத குழப்பத்திற்குள் தான் போய் மாட்டிக்கொள்வாய். நான் சொல்கிறேன், என்றுமே நீ வாராகியை நினைத்து வணங்கி வாராகியுடனே இருப்பதாக நினைத்து நீ செயல்களை தொடங்கு. நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு முன்னின்று நடத்துவாள். நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நீ என்றும் மறந்துவிட வேண்டாம். உன் வாழ்க்கை மற்றவர்களிடம் கொடுத்துவிட்டு ஏமாந்து விடாதே. நிச்சயம் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நீ நினைத்தால் இந்த வாராகியை வணங்கி நீ செய்யப்போகும் அனைத்து காரியங்களுக்குள்ளும் நம் வாராகி இருக்கிறாள் என்று உன்னுடைய பலகீனத்தையும் உன்னுடைய பயந்த குணத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு இந்த வாராகியை நினைத்து நீ முன்னின்று நடத்திப்பார். நிச்சயமாக உன் வாழ்க்கை மிகவும் ஜெயமாக இருக்கும். நல்ல முறையில் வாழ்ந்து நிம்மதியாக வாழ்வாய். அதனை கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. ஜெய் வாராகி.